சிவலோக வகுப்பு மூலம் மௌன யோக நிலையால் வரும் பேரின்ப அன்பெனப்படும் சிவலோகம் தருவதான சிறப்புகளை எடுத்து கூறிற்று. தன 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 தந்தன தாந்தம் தாத்தன தந்தம் தன தானன. உரகமும் இதழியும் உதகமும் உடுபதியும் புனையும் பஞ்சாட்சரர் பங்கின் கொடித்தாளினில் உலகமும் மலைகளும் உததியும் உயிரும் அடங்க ஒடுங்கும் பார்ப்பதி மைந்தன் கமலாலயன். உபநிட முடிவினும் இடம்பம் அதனிலும் முயங்கி வயங்கும் சீர்பதி ஒன்று என்று அவிதாயன. உறைவிடு படையின நடல் உடை நிசிசரர் தண்டமும் உடைந்தங்கு ஆர்ப்பெழ அங்கம் பொரு சேவகன். வரபதி சுரபதி சரவண மடுவினில் வந்தருள் கந்தன் கார்த்திகேயன் செங்கழு நீர்மலர் மழுவிய குருபரன் வனசரி பதயுக கஞ்சம் வணங்கும் பாக்கிய கதம்பன் கருணாகரன். வடதரு இலையிலும் வெகுமுகம் அவுலி அனந்தன் எனும் செஞ்சேக்கையிலும் கண்துயில் மால் திரு மருமகன் இமையவர் வழிபடு மணியணி கிங்கினி பண் கொண்டு ஆர்த்து இசை கொஞ்சம் பதசூடிகை. அருவுரு ஒழிய ஒரு அபிநவ வடிவு அருளும் தனி அந்த தீட்சை எனும் குண்டல பூஷணம். அணிமயம் எனும் ஒரு சிவிகையோடு அதிகுணமஞ்சினும் மஞ்சு ஒன்று ஆக்கிய தென்பொங்கு அரியாசனம். அறநெறி முறைமையில் ஒழுகிய அழகிய பண்பெனும் அம்பொன் சேர்த்த கலிங்கம் சயசாரமும். அவனவள் அது என மொழியவும் இலதொருவன் பிணியும் கொண்டு ஆக்கமும் இன்பங்களும் மே தரும். இரவலர் மிடிகட உதவிய விதரண கங்கணம் இங்கு அம் காப்பில் எனும் சுந்தர காகளம். எனதரு துறவினும் உயர்கொடைய விரத சங்கு உலகெனும் கேட்டு வழங்கும் பொறை மாமுரசு. இமையவர் கணமுனி கணமுடன் இனிது பிரபஞ்சம் இறைஞ்சும் கீர்த்தி துரங்கம் திரள் வாரணம். இருவினை கெட ஒரு நிறமய பரம மௌனம் தரும் இன்பம் தேக்கிய அன்பின் சிவலோகமே.